மக்களே, உங்க எல்லார்ட்டையும் வந்து ஒரு கேள்வி ஒன்று. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள் நபர்கள் எல்லாரையும் பாருங்க. அதுல ஆண்களும் சரி பெண்களும் சரி போடுகின்ற ஆடைகள், போடுகின்ற ஷூ, போடுகின்ற மேக்கப், இதை பாருங்க. முத்து அவர்களை பாருங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ்ல போற போட்டியாளர்கள் நினைச்சு கொண்டிருக்காங்க போல இருக்கு, இந்த பணக்காரர், இந்த சௌந்தர்யா, Jacquline, அருண், இந்த ரானெஃப், இப்படியான நபர்கள் இப்படியான நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களுக்கு ஹீரோவா தெரியணும்னா விதவிதமான விலை உயர்ந்த ஆடைகள். இந்த அருண் வச்சிருப்பார்ல முத்து முத்து போட்டு, முத்துன்றது நீங்க போடுற ஆடையில இருக்கக்கூடாது, உங்க மனசுல இருக்கணுங்கன்னா அருணு. ஆ ஸோ அப்ப இவங்க வந்து ஓகே நம்ம ஹீரோவா தெரியும்னா ஹீரோ மாதிரி ட்ரெஸ் போடுறது அப்படின்னு. அப்ப அப்படி விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த ஷூ, விலை உயர்ந்த மேக்கப் அதெல்லாம் போட்டு அப்புறம் வந்து இந்த லவ் பண்றது, இந்த ராணவ ஒரு கோமாளித்தனம் பண்ணான்ல ஜம்ப் பண்ணி அப்படின்னு, அப்பதான் ஹீரோ ஆகலாம்னு நினைக்கிறேன். லைவ்ல கூட சொல்லியிருந்தான் அது ஒரு ஹீரோ மாதிரி இருந்துச்சாம் அப்படின்னு ராணஃப். அப்ப இப்படிதான் நினைச்சு கொண்டிருக்கானுங்க போல இருக்கு. ஆனா மக்களிடம் ஹீரோ, மக்களிடம் ஒரு விருப்பு, மக்கள் கொண்டாட வைக்கணும்னா நீங்க இப்படி இந்த விலை உயர்ந்த ஐட்டங்கள் அதெல்லாம் போட தேவையில்லை. நீங்க நீங்களா இருங்க, ரியலா இருங்க. அந்த ரியலுக்குள்ள உங்களுக்கு நல்ல குணங்களை மக்கள் பார்த்தாங்கன்னா மக்கள் அது மக்களுக்கும் உங்களையும் இப்படி கனெக்ட் ஆயிரும். அது கனெக்ட் ஆச்சானா எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க. இப்ப முத்துவை ராஜா மாதிரி வச்சிருக்காங்கல்ல, அது முத்துக்குமரனோட அந்த ரியாலிட்டி, அவருடைய அழகு என்ன தெரியுமா? அந்த சுத்தமான மனசு, நேர்மையான மனசு, அதைத்தான் மக்கள் கொண்டாடுகிறார்கள். முத்துக்குமரனை ராஜா முத்துக்குமரனாக வச்சிருக்கார்கள். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் நீங்கெல்லாம் சரி, நீங்க அப்படியே இருங்க. அப்பன் தாத்தன் காசு இருக்குல்ல. அப்ப நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்க, ஏழை வர்க்கத்தில் இருக்கவங்க, முத்துவை போல ஒருத்தங்களுக்கு இருபது பேர்ல ஒருத்தருக்கு தான் சான்ஸ் கிடைக்குது. அந்த ஒருத்தர் வந்து நல்லா இருக்கட்டும். ஏன்னா அந்த நல்லா வர்றவர் வந்து அவரை போல இருப்பவர்களுக்கு வழிகாட்டியா இருப்பாரு. ஸோ ஓகே மக்கள், இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து Muthukumaran அவர்கள் அருணுக்கு படிப்பித்த பாடம். அந்த பாடம் அருணுக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல. அடுத்தது மாஞ்சேரி அவர்களுக்கு அந்த பட்ச் அவர் எடுத்தார்ல, அது ஏன் எடுத்தார் அப்படி என்பது, vijaysethupathi அண்ணா அவர்களுக்கு அவர் கொடுக்கிற மரியாதை அது வந்து சிறப்பா இருந்துச்சு. அவர் ஆசானாக அவர் எப்படி பார்க்கிறார் அப்படி என்பது இன்றும் வந்திருக்கு, பார்க்க முடிஞ்சுது. அது என்ன விடயம் அப்படி என்பது. அடுத்தது இந்த கேவலமான Jacquline போட்ட ஒரு கேவலமான ஒரு நாடகம். ஜாக்லினை பார்க்கக்குள்ள என் எதிரிக்கு கூட இப்படியான ஒரு நபர் ஃப்ரெண்டா கிடைக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய இது. பக்கா ஃபேக்கு மக்களே, பக்கா ஃபேக்கு. சி இருக்குது அந்த அம்மா அப்பா கேட்கல அவ்வளவு நெகட்டிவிட்டியா இருக்குது. பேசுற வார்த்தைகள், பண்ற விடயங்கள் எல்லாமே ஃபேக்கு. யாருக்கு தான் அவங்க உண்மையா இருப்பாங்களோ எனக்கு தெரியல. Jacquline சௌந்தர்யா ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. அது ஒரு விடயம். அடுத்தது வந்து ஓட்டிங்ல மக்கள் முத்துவை வந்து எங்க வச்சிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அருண் வர்சஸ் மாஞ்சரி விடயத்துல Muthukumaran அவர்கள், முத்து அவர்கள் எப்பயுமே யாருக்கும் சப்போர்ட் பண்ணதில்லை. அவர் சப்போர்ட் பண்றது ஒரே ஒரு விடயம் தான், நேர்மை, உண்மை. அது எங்கே இருக்குதோ அங்கே இருப்பார். அது எதிரியின் பக்கம் உண்மை இருந்தாலும் அந்த பக்கம் அவர் நிற்பார். ஏன்னா உண்மையின் பக்கம் நிற்கிறதா Muthukumaran. Manjari versus Arun versus Muthu, அந்த விடயத்துல அதை மக்களால பார்க்க முடிஞ்சுது. மாஞ்சரி அவர்கள் விடயத்துல அந்த சண்டையில முத்து அவர்கள் வந்து மாஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணல. நேர்மை எங்க இருக்கோ அங்கதான் சப்போர்ட் பண்ணார். சரிங்களா? அது அருணுக்கு புரியாது. ஏன்னா அருணுக்கு ஜிங்சாக் அந்த சொம்பு தூக்கி தான் பழக்கம். ஏன்னா அவர் கூட இருக்கிறவங்க அப்படிதான். அப்ப அவருக்கு வந்து அந்த நேர்மை வந்து புரியாது. அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னா, சரி மாஞ்சரியோட பட்ச் அவர் வந்து ஏன் எடுத்தாருன்னா, முத்து அவர்களுக்கு எல்லாரையும் கரைச்சி குடிச்சிட்டு தான் இருக்காரு. சரிங்களா? அதாவது உள்ளுக்குள்ளே மட்டும் இல்லை, வெளியிலையும் என்ன நடக்குது அப்படி என்பதை அவரால் கரெக்டா கணிக்க முடிஞ்சிருக்கு. அதனாலதான் மாஞ்சரியோட பட்ச் எடுத்தாரு. சிம்பிளா சொல்ல போனா, இப்ப பணக்கா பணம் படைத்தவர்கள், பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வந்தவர்கள் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெளியில அனுப்பணும்ன்றதான் கேமு. அப்ப மாஞ்சரி கேப்டனா இருக்காங்க. அப்ப மாஞ்சரி அவர்கள் இப்ப ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் டீமுக்கு பவர் போனோம்னா மாஞ்சரி முத்துக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க? அது வந்து அது அந்த ஒரு என்ன சொல்லலாம், மண்டைக்குள்ள ஏறிட்டு பவர் வந்துட்டு அப்படின்னு. அப்ப கேர்ள்ஸ் டீமுக்கு பவர் வரைக்குள்ளேயே மாஞ்சரி அப்படி பண்றாங்கன்னா கேப்டன் ஆனோன்னா அவங்க இன்னும் என்ன பண்ணுவாங்க? அப்ப Muthukumaran அவர்கள் அந்த பேட்சை பறிச்சது ஒண்ணு வந்து கேப்டனா இருக்கிற நீங்க மொக் பண்றதுன்றதை நீங்க மொக் பண்ணி சொன்னது அது கேப்டனுக்கு உரிய ஒரு இது இல்லை அப்படின்றதுக்காக பறிச்சார். அது மட்டும் இல்ல, அவர் பறிக்கல அப்படின்னா மாஞ்சரி அவர்கள் இப்படி நிறைய பண்ணி கொண்டிருப்பாங்க. அது உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள பாதிச்சா பரவாயில்ல, ஆனா பார்க்கக்குள்ள வெளியில பாக்குற மக்களுக்கு இவங்களோட பேர் வந்து காலியாயிரும். அப்ப அவர் பண்ணது நிறைய விடயம் இருக்கு. அவர் வந்து ஒண்ணு அந்த போட்டி அவங்க ஒரு கேப்டனா இருந்து பண்ண தவறுக்காக அந்த பேட்சை எடுத்தாரு. இன்னொன்னு மாஞ்சரியோட எதிர்காலம் மக்கள் மத்தியில பாதிக்க கூடாது, அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படி என்பதற்காக ஒரு முன் அறிவித்தல் அவங்களுக்கு இது ஒரு முன் எச்சரிக்கையா வந்து அவர் வந்து எடுத்தாரு. இதுலயும் நல்ல எண்ணம் தான் இருக்கு. சரியா? அங்கே உயர்ந்து இந்த விடயத்தின் மூலம் முத்துவின் உயர்ந்த உள்ளம் தெளிவா விளங்கினது. சரிங்களா? அடுத்தது இந்த ஜாக்லினோட கேவலமான ஒரு நாடகம். நீங்க பாத்தீங்கன்னா நேத்து ஃபுல்லாவே மாஞ்சரியை பத்தி அடுத்தவங்கள்ட்ட தப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணி கொண்டிருந்தது இந்த Jacquline. அவ்வளவு பொறாமப்பட்டுச்சு. அத்தனை வீடியோக்களும் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம். அப்படிப்பட்டு அப்படி கேவலமா பேசி போட்டு இன்னைக்கு வந்து முத்து கொஞ்சம் யோசிச்சே எடுக்கலாமே, எனக்கு மூஞ்சைக்கு நேரா மோதிரம் உனக்கு பிடிக்கும், சரியா? ஆனா இப்படி Jacquline நீங்க பண்ற வேலை வந்து எச்சத்தனத்தின் உச்சம் Jacquline. சரிங்களா? நீங்க வெளியில வந்தோடனே எந்த ஷோவும் பண்ணாதீங்கம்மா. இவ்வளவு நாள் காணாம இருந்தீங்களா, அப்படியே காணாம இருங்க. அவ்வளவு நெகட்டிவிட்டி, அவ்வளவு அவ்வளவு எனக்கு தெரிஞ்சு மாயாவை உங்களை விட பரவாயில்லன்னு சொல்றேன். சௌந்தர்யா ஜாக்லினை விட மாயா எல்லாம் பரவாயில்ல. சரிங்களா? அவ்வளவு கேவலமான ஒரு நடிப்பு. அந்த முக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்கல்ல, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னா அந்த மூஞ்சலையே தெரியுது. இதை விட இதுக்கப்புறம் நான் பேச தெரியல, நான் ஒட்டுமொத்த மக்களுக்கு என்ன தெரியும் அவங்க பண்ணது ஒரு கேவலமான ஆக்டிங் அப்படின்னு. முத்து அழகா செருப்படி கொடுத்தார், நோன்னு சொல்லிவிட்டார் பிடிச்சி. சரியா? நீங்க என்னத்துக்கு இப்படி பண்றீங்கன்னு முத்துக்கு தெரியும் ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுதான். சரி, அடுத்தது ஓட்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வழக்கம் போல சீசன் எட்டுனாலே Muthukumaran தான். Bigg Boss eight தமிழோட வின்னர் Muthukumaran அவர்கள் அசைக்க முடியாத உச்சத்துல முதலிடத்துல இருக்காங்க. ஸோ அன்அஃபிஷியலியும் சரி ஒஃபிஷியலியும் சரி முத்து தான் முதலிடம். இதுல ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு. அன்அஃபிஷியலி Muthukumaran நாற்பதாயிரத்தி நூற்றி இருபத்தேழு ஓட்டு எடுத்திருக்காரு. ஒஃபிஷியலி இதை இதை விட பல மடங்கு அதிகம். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட். முத்துக்கும் சௌந்தர்யாக்கும் இடையில கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ஓட் வந்து பதினாறாயிரம் பதினாறாயிரம் ஓட்டு கிட்ட டிஃபரன்ஸ். சரிங்களா? இது அன்அஃபிஷியல்ல, பட் ஒஃபிஷியலி Muthukumaran தான் முதலிடம். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இல்லை. சரிங்களா? ஜாக்லினும் இல்லை. ஸோ அன்அஃபிஷியலி மட்டும்தான் சௌந்தர்யா அந்த முதல் மூணு இடத்துக்குள்ள இருக்காங்க, ஒஃபிஷியலி இல்லை. ஜாக்லினும் ஒஃபிஷியலி முதல் மூன்று இடத்துக்குள்ள இல்லை. ஒஃபிஷியலி அவங்களுக்கு ஓட் வந்து இந்த முன்னுக்கு வர்ற மாதிரி ஓட் வந்து இல்லை. சரிங்களா? ஓகே, சரி. அன்அஃபிஷியலி ரெண்டாவது சௌந்தர்யா, மூணாவது விஷால் பதினாறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தாறு, நாலாவது ராணவ் அன்அஃபிஷியலி தான், ஒஃபிஷியலி ஆள் பின்னுக்கு தான் இருக்கு. ராணவ் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு. அப்புறம் அஞ்சாவது இடம் Jacquline பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஆறாவது இடம் அருண் பிரசாத் பதினோராயிரத்தி நானூற்றி அஞ்சு. அடுத்தது வந்து பவித்ரா ஏழாவது இடம் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று. ஒன்பதாவது இடம் ராயன் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டு. அப்புறம் பத்தாவது இடம் சாச்சனா நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தொன்பது. அடுத்து அதுக்கடுத்தது சிவகுமார் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு. அடுத்தது வர்ஷினி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு, ஆனந்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு. சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையில் வெளியில போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள ஆனந்தி, சிவகுமார், தர்ஷிகா, வர்ஷினி இந்த நாலு பேர்ல டபுள் எவிக்ஷனாக இருந்தால் ரெண்டு பேர், சிங்கிளாக இருந்தால் ஒருத்தங்க போக சான்சஸ் இருக்கு. வெளியில மூணு நாள் இருக்கு. இதுல எது வேணுமென்றாலும் மாறலாம். இன்னொரு முக்கியமான விடயம், ஒஃபிஷியலி சாச்சனா அவர்கள் வந்து டாப் செவனுக்குள்ள இருக்காங்க ஓட்டிங்கில். என்னுடைய பேச்சை நீங்க வந்து நம்பலாம். அவங்களுக்கு ஒஃபிஷியலி ஓட் வந்து கொண்டு தான் இருக்கு. முக்கியமா ஒரு பெரிய முக்கியமா அவங்களுக்கு ஒரு பெரிய படை, ஒரு ரசிகரோட படை வந்து ஓட் வந்து போடுறாங்க. அதுல தப்பு இல்லை அப்படி என்பதுதான் என்னுடைய இது. சரிங்களா? இந்த சௌந்தர்யா Jacquline போட்ட நபர்கள் பத்து லட்சம் எட்டு லட்சத்தை கொடுத்து பிஆர் டீமை வச்சு பெய்ட் போட்ட போடைக்குள்ள இந்த பொண்ணு டிசர்விங் அப்படி என்பது என்னுடைய இது. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. மறக்காம முத்துக்கு ஓட்டை போடுங்க. நன்றி.